இந்த ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள அவ்வளோ கேள்வி வந்துச்சு. இந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நானும் எங்க அம்மாவும் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் பாக்குறதுக்கு வெளியே சின்னதா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நல்லா பெருசாவே இருக்கும். உள்ள என்ட்ரானதுமே இங்க ஒருத்தர் ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாரு. அதை எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரா சாமி கும்பிட்டு திருநீரும் வாங்கியாச்சு. கூட்டம் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற கொலு எல்லாமே கிட்ட போய் பொறுமையா நாங்க பாத்துட்டு இருந்தோம். முக்கியமா இந்த கொலு எல்லாத்துக்கும் மேல ஃபர்ஸ்ட் முருகர் தான் இருந்தாரு. எங்க வீட்டுல இது வரைக்கும் இந்த மாதிரி கொலுவெல்லாம் வச்சது இல்ல. எப்பவும் போல பக்கத்து வீட்லயோ இல்ல இந்த மாதிரி கோயில்ல இருக்கிற கொலுவெல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வருவோம். நம்ம வீடியோ பார்க்குற யாராச்சும் இப்போதான் முதல் முறையா கொலு வச்சிருந்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. கோயில்ல பிடிச்ச பெஸ்ட் பார்ட்டே இந்த பிரசாதம் தான். வீட்டுல செஞ்சா கூட இந்த மாதிரி வர மாட்டேங்குது. நிறைய பேர் பிரசாதம் வாங்குறதுக்கு தயங்குவாங்க. ஆனா நமக்கு அப்படி இல்லவே இல்லை. பிரசாதமும் சாப்பிட்டு அம்மா வீட்லயே கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பள்ளிப்பாளையம் போயிருந்தோம். இங்க எந்த துணி எடுத்தாலும் 220 ரூபான்னு போட்டிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட்க்கு ஏற்கனவே ஷர்ட்டு பேண்ட் எல்லாமே இருக்கிறதுனால ஜஸ்ட் இதெல்லாமே பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோட ஆரம்பத்துல இந்த கோயிலுக்குள்ள என்ட்ராகும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, இந்த கோயில் மட்டும் இல்ல, எந்த கோயில் போனாலும் எந்த ஒரு பூஜைனாலுமே லேடிஸ் தான் அதிகமா இருக்காங்க. ஜென்ஸுங்கிறது 1-2 பேர் தான் இருக்காங்க. இந்த சுமங்கலி பூஜை, விளக்கு பூஜைன்னு எல்லாமே தன்னோட ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எல்லா லேடிஸும் பண்றாங்க. ஆனா தன்னோட ஒய்ஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லி எந்த ஹஸ்பண்டுமே பூஜை பண்ற மாதிரி எந்த கோயிலையும் நான் பார்த்ததில்ல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.